ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஐர மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து முந்நூற்றம்பது கிராம் ஐர மீன் வந்து எனக்கு உயிரோடு கிடச்சிருந்துச்சு. பாருங்கள், இப்போ நான் வந்து அதை அரை டம்ளர் நான் பால் சேர்க்குறேன். எதுக்காக பால் சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம அதில் வயிற்றுல உள்ள கழிவெல்லாம் நமக்கு அதை அந்த பாலை குடிச்சிட்டு அது கக்கிரும்.
ஊற்றுங்க.
ஏன்னா இதை வந்து நம்ம மண்டையை பிச்சு பி சுத்தம் பண்ண முடியாது.
ஊத்துங்கடா, கக்கிடா, வேகமா துள்ளிக்குதா?
அதுக்காக தான் இந்த ப்ராசஸ்ஸு.
என்ன?
இதை மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கல் உப்பு சேர்த்துனுச்சுன்னா நம்ம அது வந்து எல்லாமே துள்ளாமல் இருக்கும். அப்படின்னா தான் நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கல்லுப்பு போட்டோடனே பாருங்கள் எந்த அளவுக்கு வேகமாக துள்ளுது. இது மூ இதுவும் ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ திறந்து பாருங்கள், நமக்கு ஒன்று ரெண்டு தான் துள்ளிகிட்டு இருக்கும். இப்போ நம்ம இந்த நேரத்தில் சுத்தம் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து மஞ்சள் பொடி கல்லுப்பும் சேர்த்து நல்லா நம்ம மண்பானையில், நமக்கு சொர சொரன்னு இருக்கிற மண்பானையில் நம்ம இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணணும். நல்லா அதை வந்து அலசணும். இந்த மாதிரி எனக்கு என்னென்னா, ஏன்னா நமக்கு இதில் ஐர மீனில் வந்து வழுவழுப்பு தன்மை நிறையா இருக்கும். அதுக்காண்டி தான் பாருங்கள், இப்போ மண்சட்டியில் நான் வந்து இந்த மாதிரி இப்படி உரசணும். இப்படி நம்ம இந்த பதத்தில் இப்படி உரசுனா தான் அந்த வழுவழுப்பு தன்மைலாம் நமக்கு போகும். அதுக்காக தான் நாங்கள் இது வந்து நாங்கள் நாலு தடவை இந்த மாதிரி மண்சட்டியில் மாற்றி மாற்றி கல் உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு இந்த மாதிரி உரசிட்டு தண்ணியை ஊற்றி நாங்கள் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு நாலு தடவை நல்ல தண்ணியில் நாங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி சுத்தம் பண்ணோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.
ம், எடு எடு.
ஆனால் டேஸ்ட்டும் நமக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் ஏன் மஞ்சப்பொடி உப்பு போட்டு பண்ணுறோம்னா கவிச்ச வாடையும் இருக்காது, வழுவழுப்பு தன்மையும் இருக்காது.
ம்.
அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் நாங்கள் சொல்கிறோம்.
ம், ஓகே. நம்ம கழுவி முடிச்சதுக்கப்புறம்
இப்போ எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வழுவழுப்பு இல்லாமல் சூப்பராக சுத்தமாக இருக்குது. கவிச்ச வாடையும் இருக்காது. இதுதான் உங்களுக்கு இதுக்குரிய டிப்ஸு.
நல்லா பல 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 பலன்னு இருக்கு.
இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. ஐர மீன் பாருங்கள் எவ்வளோ பல பல பலன்னு இருக்குது. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக கிடைச்சாலும் நமக்கு சாப்பிட முடியாது, முள் மாதிரி நமக்கு குத்தும். இதுதான் நம்ம கரெக்டான பக்குவம். இப்போ இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளியை கரைச்சி வச்சுருக்கேன் நான். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஐர மீன் சுத்தம் பண்ணதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மண்சட்டியில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சமாக சேர்த்தாலும் போதும். பாருங்கள், இந்த அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நான் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். இது கூட வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே நான் ஒரு கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். சின்ன பல் பூண்டு வந்து ரெண்டு பூண்டு ப பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பல் பூண்டுனா ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்குக்கோ வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குரிய மசாலா பார்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இதுதான் வந்து நான் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள். இதுதான் இதுக்குரிய மசாலா. நான் வந்து உரப்பு வந்து கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன், கரெக்டான அளவுக்கு. இப்போ இதையே இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்குறோன்னா அப்படின்னா தான் எண்ணெயில் இந்த இந்த இது நல்லா எண்ணெயிலே வதக்குனா தான் நமக்கு குழம்போட கலர் வந்து நல்லா கிடைக்கும்.
இப்போ வந்து அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க, ஏன்னா நமக்கு வந்து கருகிடக்கூடாது மசாலா. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து நல்லா மூடி போட்டு சிம்மிலே வச்சுக்கோங்க. மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து புளியை சேர்த்துக்கலாம். புளி நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன எலுமிச்சை பைஸ் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிட்டேன். அதை தான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவு தண்ணி இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் நீங்கள் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சேர்த்தோம்னா பச்சை வாடை அடிக்கும். நான் எல்லாமே செக் பண்ணிட்டேன். செக் பண்ணி நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டேன். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிச்சிட்ருக்கு. எண்ணெய் பிரியுற அளவுக்கு நமக்கு வந்து கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மீனை போட முடியும். பாருங்கள் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதா. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஐர மீனை வந்து சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை வந்து நீங்கள் சிம்மிலே வச்சுக்கோங்க. பாருங்கள், மீனை இப்போ ஐர மீனை வந்து போட்டாச்சு. நான் இப்போ சொல்லியிருக்கிற அளவு வந்து முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு தான் நான் வந்து இந்த பொருள் சொல்லியிருக்கேன். நீங்கள் அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஐர மீனை சேர்த்துட்டேன். சேர்த்து ஓரளவுக்கு நல்லா உடனே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட நான் நூறு எம்எல் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது கூட நாட்டு சக்கரை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா. இல்லைன்னா கட்டி வெல்லம் இருந்துச்சுன்னா ஒரு துண்டு வெல்லம், சின்ன வெல்லமாக கட்டி வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. பத்து நிமிஷம் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா மீன் அதுக்கு மேலே உடஞ்சிரும், அதுக்காக தான். பாருங்கள், சூப்பரான ஐர மீன் குழம்பு தயாராகிடுச்சு. நான் இது வந்து மதிய லஞ்சுக்கு வந்து நான் செஞ்சிருந்தேன். சுட சுட சாதம் நான் வந்து மண்சட்டிலே நான் வச்சுருந்தேன். இது வந்து நே வஞ்சிர மீன் வந்து சின்ன மீனாக கிடச்சிருந்துச்சு, அதை வந்து வறுவல் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், வடித்த சாதம், சுட சுட வடித்த சாதம், மண்சட்டியில் சாதம், நம்ம மண்சட்டிலே வச்ச ஐர மீன் குழம்பு பார்க்கவே சூப்பராக இருக்குது. எனக்கு இது எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து மதிய லஞ்சுக்கு நம்ம இதை வச்சுக்கிட்டு நைட்டுக்கு வந்து நீங்கள் வந்து தோசைக்கு நீங்கள் சுட்டு சாப்பிடுங்க. ஐர மீன்னாலே தோசைக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுங்க, தோசைக்கு இது நல்லாயிருக்கும். சுட சுட தோசைக்கு இந்த ஐர மீன் குழம்பு வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் Suji Chinnapper சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.